இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான வினா விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முக்கியமான 20 வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, விருந்து என்பதை புதுமை என்று விருந்தேதானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். விருந்து என்பதை புதுமை என்று விருந்தேதானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம். இனி இரண்டாவது கேள்வி, முதன் முதலில் தமிழில் காட்சி என்ற தலைப்பில் வசன கவிதையை எழுதியவர் யார்? முதன் முதலில் தமிழில் வசன கவிதையை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். அவர் முதன் முதலில் தமிழில் காட்சி என்ற தலைப்பில் வசன கவிதையை எழுதினார். அவர் பாரதியார். இனி மூன்றாவது கேள்வி, சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். இவர் ஷெல்லிதாசன் என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதி வந்தார். நெக்ஸ்ட், பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யார்? பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யார்? Answer Bharathidasan. Answer Bharathidasan. Next, தன்னாடு தன் மக்கள் தன் மொழி என்று பாடியதால் ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதேவுடன் ஒப்பிடப்படுபவர் யார்? தன் நாடு தன் மக்கள் தன் மொழி என்று பாடியதால் ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதேவுடன் ஒப்பிடப்படுபவர் யார்? Answer Bharathidasan. Answer Bharathidasan. Next, புது கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? புது கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ந. பிச்சுமூர்த்தி. ஆன்சர் ந. பிச்சுமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெட்டிக்கடை நாரணன், விஞ்ஞானி ஆகிய கவிதைகளின் ஆசிரியர் யார்? பெட்டிக்கடை நாரணன், விஞ்ஞானி ஆகிய கவிதைகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ந. பிச்சமூர்த்தி. புது கவிதைகளின் தந்தை ந. பிச்சமூர்த்தி. விஞ்ஞானி, பெட்டிக்கடை நாரணன் போன்ற கவிதைகளின் ஆசிரியர் ந. பிச்சமூர்த்தி. அடுத்தது, ஞானக்கூத்தன், கலாபிரியா, கல்யாண்ஜி போன்ற புது கவிஞர்களை அறிமுகப்படுத்திய கசட தபர இதழானது வெளிவந்த ஆண்டு. ஞானக்கூத்தன், கலாபிரியா, கல்யாண்ஜி போன்ற புது கவிஞர்களை அறிமுகப்படுத்திய கசட தபர என்ற இதழானது வெளிவந்த ஆண்டு. ஆன்சர் 1970. ஆன்சர் 1970. நெக்ஸ்ட், பசுவையா என்பது யாருடைய புனைப்பெயர்?
பசுவையா என்பது யாருடைய புனைப்பெயர்? Answer Sundara Ramasamy. Answer Sundara Ramasamy. Next, Nakulan என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர் யார்? நகுலன் என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர் யார்? Answer T K. Duraisamy. Answer T K. Duraisamy. Next, ஒரு உலோபி பஞ்சத்தில் காக்கும் பணப்பையை போல கோடை மேகம் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ஒரு உலோபி பஞ்சத்தில் காக்கும் பணப்பையை போல கோடை மேகம் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? Answer Vairamuthu. Answer Vairamuthu. Next, நான் ஒரு உடும்பு ஒரு கொக்கு ஒரு ஒன்றுமே இல்லை என்று கவிதை பாடியவர் யார்? நான் ஒரு உடும்பு ஒரு கொக்கு ஒரு ஒன்றுமே இல்லை என்று கவிதை பாடியவர் யார்? Answer Nakulan. Answer Nakulan. இது புனைப்பெயர் தான். டி.கே. துரைசாமி என்பவரினுடைய புனைப்பெயர். நெக்ஸ்ட், சமரச வேஷமிட்ட குரங்கிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? சமரச வேஷமிட்ட குரங்கிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? Answer Abdul Rahman. Answer Abdul Rahman. Next, 1971ஆம் ஆண்டு வானம்பாடி இதழானது எங்கிருந்து வெளிவந்தது? வானம்பாடி இதழ் வெளிவந்த ஆண்டு 1971. அதுவே கசடதபர என்ற இதழானது வெளிவந்த ஆண்டு 1970. இந்த வானம்பாடி இதழானது 1971ஆம் ஆண்டு கோவையிலிருந்து வெளிவந்தது. நெக்ஸ்ட், நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கில்லை என்று பாடியவர் யார்? நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கில்லை என்று பாடியவர் யார்? Answer Gandharvan. Answer Gandharvan. Next, வெள்ளை பறவை என்ற கவிதை நூலுக்காக 1968ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? வெள்ளை பறவை என்ற கவிதை நூலுக்காக 1968ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer Srinivasa Raghavan. Answer Srinivasa Raghavan. Next, 1978ஆம் ஆண்டு புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் வள்ளிக்கண்ணன். 1978ஆம் ஆண்டு புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் வள்ளிக்கண்ணன். நெக்ஸ்ட், 1982ஆம் ஆண்டு மணிக்கொடி காலம் என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்?
1982ஆம் ஆண்டு மணிக்கொடி காலம் என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer B S Ramaiah. Answer B S Ramaiah. Next, 1999ஆம் ஆண்டு ஆலாபனை என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? 1999ஆம் ஆண்டு ஆலாபனை என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer Abdul Rahman. Answer Abdul Rahman. Next, 2002ஆம் ஆண்டு ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? 2002ஆம் ஆண்டு ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் சிற்பி பாலசுப்ரமணியம். ஆன்சர் சிற்பி பாலசுப்ரமணியன். அவ்வளோதான், நம்ம 20 வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.